பருத்தி நூல் முறுக்கி விட்டு பஞ்சு ஓதும் மாந்தரே துருத்தி நூல் முறுக்கி விட்டு துன்பம் நீக்க வல்லார். என்ன பஞ்சில் செய்த நூலை முறுக்கி மேலே போட்டுக்கிறியாடா, ஊறி போன அறுந்து போடுமாடா, வேற நூல் போட்டுக்குவ. உள்ளகிற நூலை அறுந்ததுன்னா வேற நூல் போட முடியுமாடா? உள்ளகிற நூலை முறுக்கி விட்டு நல்லா உறுதி பண்ணிக்கடா. கால நூல் கழிந்திடும் காவல் உரிமை உனக்கு வந்து பாதுகாப்பு அதுதான்டா இருக்குது. அதை விட்டு போட்டு மேலே போய் வேஷம் கட்டின்னு திரியிறியடான்றாரு. அந்த மாதிரி உண்மையை நம்ம சொல்லணும். அவன் தெரியாம இருக்கிறான், அவனுக்கு தெரியல, அவன் பயத்துல வாழறான். அவனை தெளிவடைய வைக்கணும், பயம்புருவம் போக வைக்கணும். அதுக்காக இருக்கணும் நம்ம பேச்சு. அடுத்த ஒன்று இன்னும் மேலும் மேலும் பயம்புறுத்துறதுக்காக பேசக்கூடாது. எதுவான இருந்துட்டு போட்ட, பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, முனீஸ்வரன் வந்து காட்டேரி இருக்குது, எல்லாம் இருக்கு, இருந்துட்டு போட்டோமே, நமக்கு என்ன போச்சு, நம்ம ஏன் அதை கண்டு பயப்படணும்? அது மாதிரி பேசணுமே தவிர அது வந்து பிடிச்சிக்கும் உன்ன, அது கொண்டு போடும் உன்ன அப்படின்னு பயம்புத்துற பேச்சு எந்த ஆன்மீகவாதியும் பேசக்கூடாது தயவு செய்து. அதுதான் மக்களை வாழ வைக்கிறதுக்கு வழி. அதை பேசி பேசி பயம்புறுத்தி பணம் பறிக்கிறதுக்காக நம்ம உபயோகப்படுத்திக்க கூடாது. அது தவறான செயல். அது சொல்லுமா
சாமி. நம்ம இப்போ வந்து நம்மளோட விதியினால தான் நமக்கு எல்லாமே நடக்குதுன்னு சொல்றீங்க சாமி.
ஆமா ஆமா.
அப்போ நம்மளுக்கு வந்து துன்பங்கள் தொல்லைகள் கொடுக்குறாங்களே சாமி, உறவினர்களோ குழந்தைகளோ பிள்ளைகளோ அது நம்ம எல்லாரும் கொடுக்குறாங்கன்னு செய்யுங்க. அப்போ நம்ம வந்து அதை எப்படி பேசாமல் அமைதியாகவே நம்ம இப்ப செய்த வினையினால தான் நடக்குதுன்னு இருந்துடணுமா, இல்லை ஏதாவது நம்ம பேச
ஆமாம்மா. இது இப்போ சாதாரணமாக ஒரு வாழ்க்கை வாழறோம். நம்ம பக்கத்திலேயே 4 பேர் வாழறோம். அந்த வாழறதுல 2 பேர் ஏழையாகிறான். ஒருத்தன் குருடாகவும் நொண்டியாகவும் இருக்கிறான், ஒருத்தன் பார்த்தா கோடீஸ்வரனாகிறான். கடவுளுடைய படைப்பில் இந்த மாதிரி 4 விதமாக படைப்பான ஆண்டவன். இப்போ நீ ஒரு 4 குழந்தை பெற்றுக்கணும்னா 4 குழந்தைய நல்லா இருக்கணும்னு நினைப்பியா ஒரு தாய்? ஒன்று நொண்டியாக இருக்கட்டும், ஒன்று குருடாக இருக்கட்டும், ஒன்று கூனாக இருக்கட்டும் நான் நினைப்பேன்?
நினைக்க மாட்டான்.
கடவுள் வந்து படைப்பில் யாரையுமே குறையா படைக்கிறதே கிடையாது. ஆனால் இந்த குறைய ஆவறதுக்கு எது காரணமாக இருக்குதுன்னா நம்ம முன் செய்த பாவத்தினுடைய விளைவு இங்கே வந்து 3 குறையா போயிடுச்சு. அதனால நம்ம குறையும் கூட்டமாக இருக்கிறோம். அப்போ இதை பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம நல்லா இருக்கிறோம், அவன் பாவம் ஆள் இல்லாதக்கிறான், அவன் பாவம் கண்ணு இல்லாதக்கிறான், அவன் ஒருத்தன் வசதியாகிறான். இந்த மாற்றம் கடவுள் பண்ணுவானா? கடவுளுக்கு எல்லாரும் பிள்ளைகள் இல்லையா? கடவுள் வந்து வேற்றுமையை உண்டாக்குவானா? அப்போ இந்த வேற்றுமை எப்படி உருவாச்சு? நம்ம முன் செய்த பாவத்தினுடைய விளைவாக உருவாச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் வாழ்க்கையினுடைய ரகசியம். இந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. இது தெரியாத போது தான் எனக்கு ஏன் இப்படி நடந்தது, எனக்கு ஏன் இப்படி நடந்ததுன்ற கேள்வி வரும். அதனால எல்லா செயலுக்கும் அடிப்படை காரணம் ஒருத்தனை ஆகலை, எனக்கு அவனுக்கும் சண்டை.
ம்.
நான் நினைக்கிறேன் அவன் இருக்கக்கூடாது ஊர்ல, அவனை வைக்கவே கூடாதுன்னு போய் குத்துறேன். சரி, அவன் செத்து போயிட்டான். அவன் குத்திட்டு அவன் குடும்பம் கெட்டு போச்சு, என்னை பிடிச்சி போய் போட்ட என் குடும்பம் தானே கெடுது.
ஆமாங்க சார்.
அதை யோசித்தோம்னா ஒரு நிமிஷம் அந்த செயலை மறந்துடுவோம்.
ம்.
ஏன்னா அந்த கோபத்தினுடைய தாக்கம் ஒரு மணி நேரம் நம்ம விலகி நின்றுட்டோம்னா அது ஆறி போயிடும்.
ம்.
அடுத்தவன் குடும்பம் கெட்டது, நம்ம குடும்பம் தானே கெட்டது. அடுத்தவன் குடும்பத்தை மட்டும் கெட்டது, நம்ம வாழலையே. இந்த எண்ணத்தை நம்ம வளர்த்துக்கணும்னா யாருக்குமே தீமை செய்ய விரும்ப மாட்டோம்மா. அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஓ.
வாழ்க்கையில நம்மளால முடிஞ்சா நன்மை செய்யணும், முடியலையா விட்டு விலகிடணும்.
ம். இல்லை.
யாருக்கும் தீமை செய்து பழகக்கூடாது. அந்த பழக்கம் தொடர்ச்சியா பிறவி பிறவிக்கு வந்துடும். நீ எந்த செயலை இந்த பிறவியில செய்யறியோ அது ஒவ்வொரு பிறவிக்கும் வரும். அதனால தான் நான் அடிக்கடி சொல்றது, உடலை மறந்துருங்க, உயிரை நினைங்க. உயிர் தான் அழியா பொருள், உடல் அழியிற பொருள். உடல் மேலே என்ன பண்ணீங்கனாலும் அது மண்ணு சாப்பிட போகுது, ஆனால் உயிர் அழியாது அப்படின்னு. அதனால தான் சாகா காலன்னா, சாகா கால்னா இந்த உயிர் செத்ததே கிடையாது.
ம்.
போகா புனலுன்னா விந்து ஒரு மனுஷன் சாகிறான்னா இவன் உடல்லேருந்து இன்னொரு உடலுக்கு போக முடியாது. அது ஒரு புகை மாதிரியே மாறிடும். அப்போ போகா புனல். வேகா தலை, வேகா தலைன்னா மழை நினைக்காது, வெயில் காய வைக்காது ஆன்மாவை, கத்தி வெட்டாது, எதுவுமே காற்று உலர்த்தாது, எதுவுமே பண்ண முடியாத பொருள் ஆன்மா. இந்த முப்பொருள் தாம்மா உலகத்தில் இயக்குது. நம்மளும் இயங்குறோம், கடவுளும் நம்மளை அதை வச்சு தான் இயக்கிக்கின்னுக்கிறோம். அதனால இந்த உண்மையெல்லாம் நம்ம உணர்ந்தோம்னா நமக்கு வேற்றுமை வராது.
சரி சரி.
ரொம்ப நன்றிம்மா.
சாமி, என் பேர் ரமேஷ், ஆதம்பாக்கத்துலேருந்து வரேன் நான்.
சரி
இப்போது எல்லாம் பேசுறது பார்த்தீங்கன்னா மறுபிறவியை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க.
சரி.
இப்போ மறுபிறவி எப்போ ஒழியும் நம்மளுக்கு?
எப்போ கடவுளோட எப்போ சேர்றியோ, நீ எங்கேருந்து வந்தியோ அங்கே போய் சேர்ந்தீங்கன்னா அது ஒழியும்.
எப்போ கட் ஆகும் நம்ம பிறவி ஒழியும்?
ஆனால் அங்கே போய் சேர விரும்புறது இல்லை, உலகத்திலேயே வாழணும்னு விரும்புகிறோம். அதனால இங்கேயே இருந்துருக்கும், எப்பவுமே மறுபிறவி இருந்துருக்கும்பா, இருந்துக்கினே இருக்கும்.
மறுபிறவி இருந்துகிட்டே இருக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ ஆன்மா வந்து ஒரு உடலை அடுத்த உடல் தேடுது. ஒருத்தர் இறந்துட்டேன்னா எப்போ அடுத்த உடல் கிடைக்குதோ அந்த உடலில் போய் சேர்ந்துடுது.
சரி, ஆமாம், எப்போ கிடைக்குதோ இல்லை, எத்தனை கர்ப்பஸ்திரீ பொண்ணுங்க குழந்தை இல்லாதுக்குது, அதில் போய் பூந்துக்கும் அது.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா ஒரு 10 கோடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம், 120 70 கோடிக்குது, 127 கோடிக்குது,
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 100 கோடி ஆயிருக்கு. இப்போ ஆன்மா பார்த்தீங்கன்னா இப்போ 100 கோடினா 100 கோடி தானே அந்த மாறணும் அப்படின்னு.
84,000 கோடி இருக்குது. இப்போ இந்த ஆசிரமங்கிறது தெரியுமா?
ஆமாம்.
இந்த ஆசிரமத்தில் இங்கே எத்தனை பல்லி, எத்தனை பாம்பு, எத்தனை மிருகங்க இருந்தது.
ம்.
இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இதெல்லாம் காம்பவுண்டை போட்டு அதெல்லாம் கொண்டு போட்டேன். இப்போ அதெல்லாம் எங்கே பிறந்தது? இங்கே தான் பிறந்துக்குது. அதனால தான் ஒருத்தன் பார்த்தா சாந்தமாகறான், ஒருத்தன் பார்த்தா எல்லாரையும் கடிக்கிறான், ஒருத்தனை பார்த்தா எல்லாரையும் இடிக்கிறான்.
மனுஷன் தான் மிருகங்கள்லாம் குறைஞ்சி மிருகங்கள்லாம் மனுஷனா மாறிக்கின்னு இருக்கிறான். அதனால ஆன்மாக்கள் என்னமோ ஒண்ணுதான், ஆனா மிருகங்கள்லாம் மனுஷ ஆன்மாவா சுத்திக்கின்னு இருக்குது ஊர்ல. அதனால தான் கெட்டது அதிகமா நடக்குது. சொல்லு.
அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னாக்கா அவங்களுடைய மறுபிறவி கிடையாது அப்படின்றாங்க.
யார் அது சொன்னது? இது அவங்கள ஆறுதல் படுத்துறதுக்கு சொல்றது. கல்யாணமே பண்ணிக்கலன்னா அவங்களுக்கும் மறுபிறவி இல்லையே. அப்போ குழந்தை பெற்றுக்கிறத விட கல்யாணம் பண்ணிக்காம இருந்துடலாமே எல்லாரும்.
ஆமாம், அதுக்கும் சொல்லியிருக்காங்க.
பின்ன அந்த மாதிரி இருந்துட்டா தொல்லை இல்லை. மறுபிறவி இல்லைன்னு சொல்லிட்டா இல்லாத போயிடலாமே. நமக்கு எதுக்கு ஞானம் வேணும் இதெல்லாம் தேடிக்கிட்டு தெரியணும்.
சரி.
இதெல்லாம் வம்பு பிடிச்ச வேலை தானே. இதே மாதிரி சொல்லி சொல்லி தான் ஜனம் தான் சுய அறிவில யோசிக்கிறதே கிடையாது. இவங்க சொன்னாங்கங்க, அவங்க சொன்னாங்கங்க, இப்படி சொல்றாங்க, அப்படியே பேசி கேட்டே கெட்டு போச்சு. என்ன பண்றது? சுயமா அறிவு இல்லையே, சுயமா சிந்திக்க மாட்டானே, யார் சொல்றதையும் கேட்டுக்கிறான். அப்ப இவன் கேட்டு தானே போவான். ஏயா குழந்தை குட்டி பிறந்தா அது வாழ போகுது உலகத்துல. நீ பிறந்ததுனுடைய நன்மை தீமைன்னா என்ன? குழந்தை குட்டி பெத்துக்க கல்யாணம் பண்ணாதானே குழந்தை குட்டி பெத்துக்க. கல்யாணம் பண்ணிக்காம இருந்துட்டு மறுபிறவி எல்லாம் போட்டுமே. எது கல்யாணம் பண்ண? உடல் சுகத்துக்கு தானே கல்யாணம் பண்ண. எதுக்கு ஊராமட்டு பொண்ணை போய் தேடுற? ஊராமட்டு பொண்ணு உன்ன எதுக்கு தேடுது? சுகத்துக்கு தானே தேடிங்கிறீங்க. இந்த சுகத்தை தேடின பிறகு மறுபிறவி இல்லைன்னா எப்படி நியாயம் அது? இதெல்லாம் புரியாம பேசின்னு இருக்கக்கூடாது. எவ்வளவோ ரகசியங்களுக்கு தெரியல. குழந்தை பிறக்காததுக்கு ஏன் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணா 10 மாசத்துல குழந்தை பெத்துக்கிறா? உனக்கு ஏன் குழந்தை இல்லை? 8 வருஷமா குழந்தை இல்லை, 9 வருஷமா ஏன் குழந்தை இல்லை? நீயும் ஒரு பெண்ணு, அவனும் ஒரு ஆண் தானே, ஏன் இல்லை? யோசித்தியா? அதெல்லாம் யோசிக்காம நான் பெரிய அறிவாளி மாதிரி ஆயிடுறது நினச்சிக்கிறது. சொல்லு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பூமி பார்க்குறோம், சூரியனை பார்க்குறோம், சந்திரனை பார்க்குறோம், வெள்ளி ஒன்று இருக்குன்னு சொன்னீங்க. நான் இது வரையும் தெரியல எனக்கு அதை பற்றி.
ஆமா, நீ பார்க்கல, இன்னும் வானத்தை சரியா பார்க்கல. ராத்திரில பகல்லையே பார்த்துங்கிற பொழுது நிலவு இருக்குது தெரியுமா?
ஆமாம் ஆமாம் சாமி.
சுக்க நட்சத்திரங்கள் பகல்ல இருக்குது தெரியுமா?
ஆ தெரியுது, பார்த்துருக்கேன் சாமி.
எப்ப பார்த்த நீ பகல்ல?
கொஞ்சம்
பகல்ல எப்ப புழுவெல்லாம் கூடாது என்கிட்ட வந்து. ஏன்னா நான் எல்லாத்தையும் ஆராய்ஞ்சிட்டு உட்காந்துங்கிறோம், சும்மா முட்டாளா உட்காந்து இல்லைங்க.
நிலவு பார்த்துருக்கேன்.
பகல்ல நட்சத்திரம் தெரியுமா உனக்கு?
இல்லை, நிலவு பார்த்துருக்கேன், நிலவு பார்த்துருக்கேன்.
நிலவு கூட சாயந்தரம் தான் தெரியும், பகல்ல தெரியாது. சூரிய வெளிச்சம் எங்க பார்த்தோ அங்க மற்றதெல்லாம் மறைஞ்சு போயிடும்.
ம்.
ஆனா நட்சத்திரம் இல்லைன்னு சொல்ல முடியாது, நம்ம அறிவுக்கு தெரியல அது. ஆனா நட்சத்திரமும் இப்ப இருந்துக்குன்னு தான் இருக்குது. நமக்கு தெரியலன்றதுனால அது இல்லைன்னு சொல்லிட்டு கூடாது. அதனால எல்லாமே இருக்குது, நட்சத்திரம் இருக்குது. நீ தேடி பாரு, சாயந்தரத்துல காலையில 4 மணிக்கு எழுந்து பாரு, கிழக்க நட்சத்திரம் இருக்கும்.
அதான் வெள்ளி. சரிங்க சாமி, thanks.
சரி.
வீட்டினுள் ஒருவன் குடியிருக்கும் வாறும் வெளியிலே இருவர் காவலிருக்கும் வாறும் கூட்டினுள் மூவரையும் சேர்க்கும் வாறும் கூடாத மூவரையும் பிரிக்கும் வாறும் அப்படின்னு ஒரு இடத்துல ஒன்று குறிப்பிடுறாரு ஐயா.
என்ன அர்த்தம் அதுக்கு?
அது தெரியலையா? அது தெரியாதனால அதனால தான் ஐயா கிட்ட கேட்குறேன்.
தெரியலையா? என்னையா என்னமோ நான் இதை படிச்சேன் அதை படிச்சேன்ற. கூட்டுக்குள்ள ஒரு ஆன்மா குடி இருக்குது.
ஐயா
ஆனால் அந்த ஆன்மாவை பாதுகாத்துக்கிற இருளை நீ உன் உடலு,
இருவர்
இருள உடலு. இந்த உடல் இல்லைன்னு சொன்னா அந்த ஆன்மா குடியிருக்காது அங்க. அதனால சொல்றாரு, ஆன்மா ஒருத்தன் குடியிருக்கிறான், ஆனா இருளம் பாதுகாப்பா இருக்கிறான் அதுக்கு அப்படின்றாரு.
ஐயா.
அப்புறம் என்ன சொல்றாரு?
கூட்டினுள் மூவரையும் சேர்க்கும் வாரும்.
ஆமா, மூவரையும் சேர்க்கறதுனா யார் யாரை சேர்க்கறது? அகார, உகார, மகாரம்.
ஓ
இந்த மூணும் சேர்ந்ததுன்னா உன்னுடைய நிலை கடவுள் நிலை. ஆனா இந்த மூணும் பிரிஞ்சு இருக்கிறதால உன்னுடைய நிலை மனித நிலை.
ஐயா.
அப்போ இந்த மூணும் எப்போ சேரும், சேர்க்கறதுக்கு வழி தெரியணும் அப்படின்றதுக்காக அதை சொல்றாரு அவர்.
கடைசியா இறுதியா கூடாத மூவரையும் பிரிக்கும் வாருன்றார் ஐயா.
ஆமா, அங்க யாருமே இங்க சேரும் போது மூணு பேரும் சேர்ந்தாங்க.
ஐயா
கடவுள்கிட்ட போகும்போது இந்த மூவருமே அங்க கிடையாது.
சிறப்பான விளக்கம் ஐயா.
அதனால்தான் சொன்னாரு,
ம்
சேவல் 4,
ஐயா.
குஞ்சிகள் 5. கூவமான சேவல் 4, குஞ்சிகள் 5. கூட்டுக்குள்ளே சண்டை கொள்ளுதே, எந்த உந்துன்னு சண்டை போடுது, நான் தான் முக்கியம் நீ தான் முக்கியம் சண்டை போடுது. ஆனா கூவமான கிழநரி பூந்த உடனே சேவல் 4 இறந்து போச்சான், குஞ்சிகள் 5 இறந்து போச்சான். என்ன அர்த்தம் இருக்கு?
ஐயா தெரியலையா? ஐயா தான் சொல்லணும்.
இந்த நானே சொல்லி உட்காந்துங்கிறேன், நீ கேட்டும்போது சினிமாவில் எழுதிடு.
ஐயா ஐயா இல்லை
அந்த காரணம்ன்றது 4.
ஐயா.
என்னன்னா மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். இது மூணும் 4 சேவல். குஞ்சிகள் 5. ஏன்னா இந்த அந்தகரணம் அப்பா அம்மா கிட்ட இருந்ததால் தான் நீ பிறந்து வந்த இந்த உலகத்துக்கு. அந்த அந்தகரணம் அப்பா அம்மா கிட்ட இல்லைன்னா நீ பிறக்க போறதே கிடையாது. அதனால நான் தான் 4 பேர்ல நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்றேன்.
ஓ
சேவல்னாலும் நாங்க தான் முக்கியம், நான் இல்லைன்னா நீ இல்லைன்னு. குஞ்சுங்க என்ன சொல்லுது, நான் இல்லைன்னா நீ 4 பேர் இருக்க முடியாது அப்படின்னு ஒன்னோட ஒண்ணு சண்டை போடுது.
ம் ஓ ஐயா.
குஞ்சுகள் 5 என்ன? நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, 5 பஞ்சபூதம், உடல் இல்ல அந்த காரணம் மனம்.
பஞ்சபூதங்கள் ஆமாம்.
இது ஒன்னோட ஒண்ணு போராடிக்கினுக்குது. ஆனா நாதம் வந்து கூவமான கிழநெறி நாதம் வந்து பூந்த உடனே இந்த 4 அந்த காரணம் செத்து போச்சு, அந்த குஞ்சு 5 செத்து போச்சு, கடவுள்கிட்ட தேடுறாதுன்றான்.
ம்
இவ்வளோ விஷயங்கள் சும்மா இல்லை. ஞானம் பேப்பரில் எழுதிட்டு ஒரு ஏமாளி உட்காந்துங்கிறான், அவன் தலையில் போய் மிளகா அடிக்கலான்னு வந்துடுறது.
இல்லையா? அப்படிலாம் இல்லையா ஐயா? நீங்க சொல்லும் போது பாடத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது அதைத்தான் ஐயா புரிஞ்சுட்டு இருக்கிறீங்க.
அதுதான் பாடம். பாடம் தான். இப்போ சொல்றார் அகஸ்தியர், விந்து நிலை தனை அறிந்து விந்தை கண்டால் விதமான நாதமது குருவாய் போகும்.
அதுதான் ஐயா.
அந்த முள்ள நாதமது குருவாய் போனால் ஆதி அந்தமான ஜோதி நீயாவாயின்றார்.
ஐயா
அது என்னது இந்த விந்துன்றது? என்னத்துக்குன்னா, என்னமா உலகத்துல பொண்டாட்டி கிட்ட சுகம் கொடுக்கான்றதுக்கும் உலகத்துல குழந்தை குட்டி பெற்று விடுறதுக்குன்னு நினச்சிங்கிறடா. அதுக்கு இல்லடா, அது சாப்பிட்டு பாடுறான்றார். எதை?
இந்த
விந்துவை சாப்பிட்டு பாரு, அப்பதான் அதனுடைய சுவை தெரியும், அதுல எத்தனை விதமான சுவை இருக்குதுன்ட்டு. ஆனா அது இந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்து உற்பத்திக்கு தாண்டா உதவும், அது கடவுளை அடையாது. ஆனா அதே விந்து மேலே போச்சுன்னு சொன்னா ஓசை வந்துடும். அந்த ஓசையோடு நீ வாழ்ந்தீங்கன்னா ஆரம்ப உலகத்துல நீ எப்படி உருவாகி வந்தியோ அப்படி அந்த பொருளை போய் சேருவேன்றார். இல்ல?
சிறப்பான
இப்படி இவ்வளோ ரகசியங்களை ஒவ்வொரு மகான்களும் நமக்கு சொல்லிக்கிறாங்க. நம்ம எதையும் புரிஞ்சுக்கிறது கிடையாது, எதையும் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறதும் கிடையாது. ஏதோ வந்தோம் போனோம்னு போயின்னுக்கிறீங்க. என்ன பிரயோஜனம் இல்லை, ஒரு பயனும் கிடைக்காது.
மனசு சம்மந்தமாக நிறைய பிரச்சனைகள் இருந்தது சாமி. மனசு சம்மந்தமாக என் பெரிய பிள்ளை கேன்சரால் இறந்துட்டான்.
சரி,
அதுக்கப்புறம் நிறைய எனக்கு எல்லாரும் ஆறுதல் சொன்னாங்க. எதுவுமே எனக்கு வந்து ஒரு தீர்வாக தெரியல.
ஏற்றுக்க முடியும் மனசு.
ஆனால் உங்களோட யூடியூப் பார்க்க ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு ரொம்ப உங்களோட பேச்சு, உங்களை ஒரு நாள் கூட நான் மிஸ் பண்ண மாட்டேன் சாமி. யூடியூப்பில் தினம் உங்களோட இதை நிகழ்ச்சியை பார்த்து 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 என் மனசு இப்போ ஓரளவு நல்லா தெளிஞ்சு வந்துச்சு. எப்படியும் உங்களை பார்த்தே ஆகணுன்ட்டு உங்கள் ஆசீர்வாதத்தை நான் வாங்கணுன்ட்டே வந்திருக்கேன் கும்பகோணத்துலேருந்து.
எங்கேருந்து வரீங்க?
கும்பகோணம்.
கும்பகோணம். ஒரு அம்மா நம்ம சோழிங்கூர்லேருந்து வருவாங்க.
ம்
அந்த அம்மா அவனுடைய புருஷன் இறந்துட்டார்.
ம்
புருஷன் இறந்து ஒரு வாரம் பொறுத்து புள்ள இறந்துட்டான்.
ம்
எப்படி இருக்கும் அவங்க நிலைமை பாருங்க. அவங்க இருக்கிறதா இல்லை செத்து போகிறதா அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க அவங்க. அந்த நேரத்தில் நம்ம வீடியோவை பார்த்துட்டு அப்புறம் இங்கே வந்தாங்க, உபதேசம் வாங்கினாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, யார் போனதை பற்றி நான் கவலைப்படல, மனசு எனக்கு அதை பற்றி துக்கம் இல்லை, எனக்கு தேவை கடவுள் மட்டும்தான் அப்படின்ற நிலைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இந்த பாழா போன மனம் இருக்குது, இது வந்து எதையாவது ஒரு உறவை வச்சுக்கினே தெரியும். உறவு இல்லாமல் இது வாழ தெரியாது. இதுக்கு மற்ற மிருகங்கள்லாம் பிறந்ததுன்னா தாய் தகப்பனோட கொஞ்ச நாள் இருக்கும், அப்புறமா அதாவது பிரிஞ்சு போய் அதாவது வாழும். ஆனால் இந்த மனுஷன் மட்டும் யார் தயவுலையாவது வாழணும். ஒன்று பிள்ளையா இருக்கணும், இல்லை புருஷனாக இருக்கணும், இல்லை அண்ணனாக இருக்கணும், இல்லை தம்பியாக இருக்கணும், இல்லை சொந்தக்காரங்க யாருணும், தனித்து வாழவே முடியாது. இது இந்த மனம் அதை மாதிரி அலையும் மனுஷனுடைய மனம். ஏன்னா நிலையற்ற மனம் அது.
மனம் கட்டுப்படலாம் சாமி.
கட்டுப்படாதுமா. எப்படி கட்டுப்படும்?
ஆ.
கட்டுப்பட்டு போச்சுன்னா அது பேர் மனசே இல்லை, ஆன்மாவாயிடும். அது கட்டுப்படாத வரைக்கும் கண்டதெல்லாம் அலையிறதுனால தான் அதுக்கு மனசுன்னு பேர் வைக்கிறோம்.
ம்.
ஆனால் அது கட்டுப்பட்டுட்டு ஒரே மாதிரி நிலையில் இருந்ததுன்னா அதுக்கு பேர் ஆன்மாவாயிடும், மனசாக இருக்காது அது.
ம்.
அப்போ ஆன்மாவுக்கு வந்து துக்கம் கிடையாது, சந்தோஷம் கிடையாது, எதுவுமே கிடையாது அதுக்கு. ஆனால் மனசுக்கு துக்கமும் சந்தோஷமும் இருக்குதே. இது சந்தோஷம் இருக்கும்போது ஏற்றுக்கும், துக்கம் இருக்கும்போது ஏற்றுக்காது. அப்போ ஏற்றுக்காத போது அழாதான் வரும். அப்போது அதை சேர்க்கணும்னா நம்ம மனம் திடப்படணும். திடப்படணும்னா இந்த பாதை மட்டும்தான் அதை திடப்படுத்தும். வேற எந்த பக்தியோ கிக்தியோ எதுவுமே திடப்படாது.
அதுதான் சாமி எனக்கு கடவுள் கடவுள் ரொம்ப நிறைய கோயில் சாமி இப்படியெல்லாம் நிறைய கும்பிட்டுட்டேன் சாமி. உங்க யூடியூப் பார்த்ததுலேருந்து தான் எனக்கு கடவுள்னா யாரு, எங்க இருக்காங்க, என்ன செஞ்சிட்டு இருக்காங்க அப்படி அப்படின்னு.
கடவுளே உங்களுக்குள்ள தாம்மா இருக்குது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கடவுள் இருக்குது. கடவுள் மனிதனுக்குள்ளே வாழற வரைக்கும் தான் மனிதனுடைய உலாத்தல் இருக்கும், மனிதனுடைய செயல்பாடுகள் இருக்கும். மனிதனை விட்டு கடவுள் வெளியே நீங்கிச்சுன்னா மனுஷன் இருக்க மாட்டான், மண்ணுக்கு போயிடுவாம்மா. இதுதான் வாழ்க்கை. கடவுள் இப்போ எவ்வளோ கடவுள்கள் இருக்குது உலகத்தில். இந்து மதத்தில் கடவுள் இருக்குது, புத்த மதத்தில் கடவுள் இருக்குது, கிறிஸ்துவ மதத்தில் கடவுள் இருக்குது, முஸ்லீம் மதத்தில் கடவுள் இருக்குது. எந்த மதத்து கடவுளாவது எனக்கு ஒரு வீடு வேணும்டான்னு கட்டிக்கிச்சா?
இல்லை இல்லையே.
எங்கன்னா கட்டி இருக்குதா? எல்லா கோவிலுக்கும் அது சர்ச்சையாக இருந்தாலும் சரி, மசூதியாக இருந்தாலும் சரி, இல்லை இந்து கோயில்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் மனுஷன் தான் கட்டுறான். ஏன் மனுஷன் கட்டுறான்? வேற எந்த மிருகமாவது கட்டுதானா? எதுவும் கட்டுறதில்லை மனுஷனுக்குள்ள. அதனால தான் நான் சொல்லியிருப்பேன், எல்லா மிருகமும் உலகத்தில் 84,000 கோடி ஜீவராசியும் குனிஞ்சே நடக்குது. மனுஷன் மட்டும்தான் தான் நிமிர்ந்து நடப்பான். ஏன் மனுஷனுக்கு மட்டும் நிமிர்ந்து நடக்கிற ஆற்றல், மற்றெல்லாம் குனிஞ்சு நடக்கிற மாதிரினா கடவுளுடைய சாயல் தான் அதில் எல்லாம் இருக்கும். மனுஷனுக்குள்ள கடவுளே இருக்கிறான். அதனால மனுஷன் நிமிர்ந்து நடக்கிறான். உலகத்தையே இயக்கக்கூடிய ஆற்றல் மனுஷங்கிட்ட தான், கடவுளுக்கு அடுத்தபடியாக மனுஷங்கிட்ட தான் இருக்குது, மற்ற ஜீவராசிக்கிட்ட கிடையாது.
எதிர்மறை ஆற்றலும் நிறைய வருது சாமி.
ஆமாம். அப்போது இந்த கடவுளாக இருக்கப்பட்ட மனிதனுக்குள்ளவே இருந்து கடவுள் கோயில்களை கட்டிக்கின்னு அதுவே வழிபட்டுக்கின்னு தன்னை தானே அர்ச்சிக்கிற மாதிரி கதை அது.
ம். ம்.
தன்னை தானே கும்பிட்டுன்னு அதுவே கோயில் கட்டுது, அதுவே போய் அங்கே கும்பிடுது. அப்போது இறைவன் நமக்குள்ளவே இருந்து இந்த உலகத்துக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு வழிகாட்டுறதுக்கு இந்த கோயில்களை கட்டுறோம். அதே நேரத்தில் நம்மளை கட்டிட்டு நம்மளே வழிபடுறோம், அடுத்த ஜென்ரேஷனை வழிபடுது. அப்போது தெய்வம்ன்றது எங்கே இருக்குது அப்படின்னா தேடி பார்க்கும்போது தான் தெரியும் நமக்குள்ளே தான் இருக்குதுன்ட்டு. இப்போ என் புள்ள என் புருஷன் அப்படின்னு சொல்கிறோம்.
இப்போ நம்ம 4 வீடு கட்டி வச்சிருக்கிறோம்.
ம்.
4 வீட்டில் நான் ஒரு வீட்டில் நம்ம இருக்கிறோம், 3 வீட்டில் வேறு குர்த்தனங்க விட்டு வச்சுக்கிறோம். வீடு நமது தான்.
ம்.
ஆனால் குர்த்தனங்கிறோம் நம்ம நினைக்கிற மாதிரி வாழ்வானா?
இல்லை.
இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு காலி பண்ணின்னு போயிடுவான். இல்லை, ஒரு குர்த்தனக்காரன் 20 வருஷம் இருப்பான், ஒரு குர்த்தனக்காரன் 50 நாளில் காலி பண்ணின்னு போயிடுவான்.
ம்.
ஆனால் வீடு மட்டும் நம்மது இருக்கும், நம்மக்கிட்ட தான் இருக்கும். ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி குர்த்தனங்கிறவன் வாழ மாட்டான், அவன் விருப்பப்பட்டுக்கிற மாதிரி தான் வாழ்வான். இதுதாம்மா பிள்ளைங்க.
ம்.
புள்ளன்றது என் புள்ள என் புள்ளன்றது நம்ம உடல் தான் நம்ம செய்தது.
அப்படி.
அதுக்குள்ளே இருக்கிற பொருள் எவனோ எங்கிருந்தோ வந்தவன் அது காலி பண்ணிக்கின்னு போய்க்கினே இருக்குது. இதனால் இது செத்து போச்சா வந்தவன் எல்லா காலையிலேருந்து என்ன கூட உடம்பு சரியில்லை, இது மாதிரி ரொம்ப வருத்தப்பட்ட சமயம் அழ வந்துடுச்சு எங்களுக்குன்னாங்க. யாருமே வருத்தப்படக்கூடாது. ஏன்னா வாழும்போது நான் என்னென்ன செய்யணுமோ எல்லாமே செய்திருக்கிறேன். அதனால் என்ன வருத்தப்படணும், சந்தோஷப்படணும். எல்லாருமே எல்லாரும் வந்தால் இங்கேருந்து போய்க்கினே தான் இருக்கும். இது ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி. இது பூமின்றது ஒரு டூரிஸ்ட் ஸ்தலம். வரணும், பார்க்கணும், போயிடணும். இங்கே யாரும் நிலையாக நிற்க முடியாது. இதில் என்ன, ஒருத்தன் 10 நாள் நின்று பார்ப்பான், ஒருத்தன் ஒரே நாள் சுற்றிட்டு போயிடுவான். மரணம்ன்றது அப்படி தான் நமக்கு வந்துக்கினுக்குது. ஒருத்தன் 50 வருஷம் வாழறான், ஒருத்தன் 5 வயசுலேயே செத்து போகிறான், ஒருத்தன் 15 வருஷம் நோயிலேயே படுத்து கிடக்குறான், ஒருத்தன் நல்லா போகிறான், 40 வயசுல புல்லு தடி குஞ்சு செத்து போயிடுறான். மரணம்ன்றது எப்பவுமே வந்தது கிடையாது மனுஷனுக்கு. மனித உடலுக்கு தான் மரணம் வரும், மனுஷனுக்கு மரணம் வராது. மனுஷனுக்கு மரணம் வந்துச்சுன்னா அவனுக்கு திருப்பி பிறப்பு கிடையாது.
அப்புறம் ஐயா, ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு வார்த்தை சொன்னார், டக்கா மாட்டி மாட்டி டக்கா அப்படின்னா பணம் தான் மண்ணு, மண்ணு தான் பணம்னு சொன்னார். இதுக்கு ஒரு உள்ள அர்த்தம் என்ன ஐயா? டக்கா மாட்டி மாட்டி டக்கானா மண்ணு தான்டா பணம், பணம் தான்டா மண்ணுன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
அதுக்கு காரணம்?
இப்போ நீங்கள் கல்கட்டாலேருந்து வந்திருக்கிறீங்க.
ஆமா ஐயா.
பணம் இல்லைன்னா வர முடியுமா? ட்ரெயினில் நான் ஆன்மீகம் கற்றுக்க போகிறேன்னா விடுவானா?
இல்லை ஐயா, விட மாட்டேன்,
விட மாட்டான். அதே நேரத்தில் இங்கே வந்தால் வேஸ்ட் எடுக்கணும், டவுல் எடுக்கணும், இங்கே சாப்பாடு செலவு பார்க்கணும், எல்லாமே பார்க்கணும். அப்போ இது பணம் இல்லாத நடக்குமா?
நடக்காது.
இதை தான் அவர் சொன்னார். இந்த உலகம்ன்றது பணத்தில் மிதந்துக்கினுக்குது, கடவுள் பணத்தில் மிதக்கிறது இல்லை.
மாட்டிட்டாக்கா அது மண்ணு தான் பணம், மண்ணு பணம்ன்றது மாறணும்.
மாறணும், மாறினா தானே. இவன் தான் மாறாம பணமே வாழ்க்கைன்னு முடிச்சுக்கினுக்கிறானே.
ஆனா அந்த நேரத்துல ஐயா அவரை பைத்தியக்காரனா நினைச்சாங்களே, நல்ல நல்ல கருத்துல சொன்னாரு, சின்ன சின்னது.
எவ்வளோ பேர் அவரை வந்து ஒரு முட்டாளுன்னாங்க, அவரை வந்து ஒரு பைத்தியக்காரன்னாங்க.
ஆ
அவருக்கு ஆன்மீகத்தில் உச்சத்தில் போகும்போது லூஸ் மோஷன் ஆகிப்போச்சு.
ஆ
அந்த மாதிரி போகும்போது அவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பைத்தியம் பிடிச்சி போய் அந்த ஆள் பேசி கிடக்குறான் அப்படின்ட்டாங்க. அவ்வளோ பெரிய மகான. ஏன்னா எல்லா காலத்திலையும் உணர்றவனும் உண்டு, அதே நேரத்தில் எல்லா காலத்திலையும் ஒருத்தனை குறை சொல்லியே வாழறவனும் உண்டு.
வாழற
இது எல்லாம் ஒரு காலம் இல்லை, எல்லா காலகட்டத்திலையும் இருந்திருக்குது. அதனால தான் நன்மையும் தீமையும் கலந்து பேசியிருக்கிறாங்க ஒவ்வொரு மகானும். அது மாதிரி ராமகிருஷ்ணர் மாதிரிலாம் ஒரு மகான் கிடைக்கிறது ரொம்ப அரிது. இந்த மக்களுக்கு எவ்வளோ எளிமையாக புரிய வைக்க முடியுமோ அவ்வளோ எளிமையாக புரிய வச்சார் பேசி.
எளிமையா புரிய வச்சாங்க. ஆமா, பெங்காலி மக்களுக்கு ரொம்ப
ஏன்னா ஞானத்தை நேரடியாக சொல்லும்போது புரியாது. அதனால் அதுக்கெல்லாம் ஒரு ஒரு கதைகளாக சொல்லி ஒரு ராமகிருஷ்ணர் புரிய வச்சார். விவேகானந்தர் உலகம் ஃபுல்லாக புரிய வச்சார். இதெல்லாம் வந்து ஒரு அற்புதமான நிகழ்வுகள், அற்புதமான காலங்கள் அது. இனிமேல் அப்படிப்பட்ட உத்தமர்கள் வருவாங்களா இந்த உலகத்துக்குன்னு தெரியாது. அதனால் வரவங்க வரட்டும்.
அவங்க இருக்கும்போது ஐயா, ராமகிருஷ்ண பரமஹம்சர் இருக்கும்போது ஒரு மனசை அந்த பைத்தியக்கார மாதிரி தெரிஞ்சிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பயே கல்கத்தாவில் ஒரு பெண்கள் சோனாகாட்சின்னு ஒரு ஏரியா இருந்தது. அங்கேருந்து ஒரு பெண்ணை வர வச்சு இவர்கிட்ட விட்டாங்க, இதாவது தெரியுமா அப்படின்னு நினச்சிட்டு. ஆனால் அந்த பெண்மணியை அவங்க வணங்க ஆரம்பிச்சார் ஐயா ராமகிருஷ்ண பரமஹம்சர்.
இல்லை, இது இந்த மக்கள் இருக்கிறாங்களே, ஆன்மீகத்தில் உச்ச நிலையில் ஒரு குரு வந்து பெண்ணா ஆணா பார்க்க மாட்டான், பார்க்கக்கூடாது.
இப்போ பார்க்கக்கூடாது.
பார்த்தான்னா அவன் அஞ்ஞானி ஆயிடும். உடலை பார்க்கறது இல்லை ஞானியினுடைய வேலை, ஆன்மாவை பார்க்கறது ஞானியினுடைய வேலை, ஆன்மாவை பார்க்கறது கடவுளினுடைய வேலை. இந்த ரெண்டுக்கும் ஒரு செயல்தான். ஆனால் பெரிய மகான்கள் அது மாதிரி பார்க்கும்போது என்ன ஆகி போச்சுன்னா, அந்த அஞ்ஞானிகள் வந்து அவங்கள தவறான முறையில் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் மகான்கள் என்ன பண்ணாங்கன்னா, நமக்கு எதுக்கு இது, எப்படியாவது போட்டோம், சொல்கிற வரைக்கும் சொல்லிட்டு போயிடலான்னு விட்டுட்டாங்க. ஆனால் குருமார்கள், உத்தம குருமார்கள் சொன்னபடி நடந்திருந்தால் நிறைய மகான்கள் பெண்கள்லேயும் வந்திருக்கலாம். ஆனால் அது வர முடியல. காரணம் சமுதாயம் தடுத்தது.
சமுதாயம்.
அதனால் அவங்களால வர முடியல. இங்கே வந்து நான் இங்கே சொல்லுவேன் ஆசிரமத்தில், இங்கே உள்ளே வந்துட்டீங்கன்னா உபதேசம் வாங்கிட்டீங்கன்னா நீ ஆனா பெண்ணான்லாம் யோசிக்கவே கூடாது. நான் ஒரு சீடன், அவர் ஒரு குரு, அது மட்டும்தான் இருக்கணும் மனசில். நான் பெண்ணு அவர் ஆணு, அந்த நினைப்பு வந்துச்சுன்னு சொன்னாவே நீ பாடம் சரியாக பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவேன். ஏன் சொல்கிறேன்னா, நீ அறிய வேண்டிய பொருள் ஆன்மா, உன் உடலை பற்றி இல்லை.
ஆமாம் ஐயா,
அதனால நீ அந்த நிலையிலே நின்று பாடம் பண்ணும்போது தான் உனக்கு அது சிறப்பு தரும். ஆனால் நீ அதை விட்டுட்டு நான் பெண்ணு, எனக்கு வெக்கங்குது, ஞானம் இருக்குது நீட்டு போனீங்கன்னாக்கா நீ சரியான முறையில் பாடம் பண்ண முடியாது. நான் நம்ம சீடர்களுக்கு சொல்லுவேன், இங்கே வரும்போது நீங்கள் ஆடைகள்லாம் போட்டுக்கணும், இது அவசியம், பப்ளிக் இடம். அதே நேரத்தில் உங்கள் வீட்டில் நிர்வாணமாக பூஜை ஞானம் பாடம் பண்ணுங்க. ஏன்னா ஒரு டவுல் அசைஞ்சு உங்கள் உடலில் ஒன்றா கூட மனசு அங்கே ஓடிடும் பேண்டில் காற்றுல.
கண்டிப்பாக
அதனால் அந்த மாதிரி இல்லாமல் பண்ணுங்க, அது உங்களுக்கு நல்ல மனசு நிற்கிறதுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லுவேன். இதே தவறாக நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க. ஆமாம், அதுதான் அடிக்கடி சொல்லியிருக்கீங்க, அடிக்கடி சொல்லியிருக்கீங்க, உடலை மறந்து உயிரை நினைங்க.
அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம கடமை சொல்லணும் சொல்கிறேன். ஆமாம், அதுதானே இந்த பாடத்தினுடைய வேலையே.
அடிக்கடி எல்லா வீடியோவும் சொல்லியிருக்கீங்க, அதுதான் உயிரை நினைங்க.
அதுதான். உடலுக்கு இங்கே சம்பந்தமே கிடையாது. ஏன்னா உடல் அழியிற பொருள், உயிர் அழியா பொருள்.
ஆமாம்
உன் நினைவெல்லாம் உடல் மேலே வைக்கக்கூடாது, உயிர் மேலே வைக்கணும். உயிர் மேலே வச்சாதான் அது பிறவி பிறவிக்கு வரும். இப்போ ராமகிருஷ்ணர் வந்தார் கல்கட்டாவில். அவர் எப்படி வந்தார்னா ஒரே பிறவியில் எடுத்த உடனே ஞானி ஆகிட்டாரா? அப்படி கிடையாது. பல ஆயிரம் பிறவி எடுத்துன்னு வந்தார். அதில் ஒரு வள்ளலார் வந்தார், அவர் எப்படி ஒரு பிறவிலையா ஞானி ஆனார்? ஒரு ரமணர் வந்தார், ஒரு பிறவிலையா பல பிறவிகள் அந்த உயிரோட உறவாடி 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 கடைசியில் ஒரு பிறவியில் அதை முடிக்கிறாங்க.
அப்போது நம்மளும் உயிரோட உறவாடிக்கினே இருக்கும்போது ஒரு பிறவியில் நம்ம வாழ்க்கையை முடிப்போம், இறைவனோட கலப்போம். அதுக்காக தான் இந்த பாடம். அதை சீராக செய்யணும். செய்தாங்கன்னா அது அவங்க அவங்களுடைய பாக்கியம்.
அனைவருக்கும் மீண்டும் ஆத்மா வணக்கம். இந்த ஆசிரமத்தில் நான் ஒரு சிறப்பான விஷயம் ஒன்று கண்டேன். ஒரு 16 வருஷத்துக்கு முன்னால் ஒரு ஆந்திராவில் ஒரு ஆசிரமத்துக்கு போனேன். நாங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்காக போகும்போது போனப்போ அங்கே வந்து பாகுபாடு எப்படின்னா, ஒரு விஐபிக்கு ஒரு குஷன் போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் ஒரு வேறு மாதிரியான குஷனு, அப்புறம் ஒரு சேரு, அந்த மாதிரி லாஸ்ட்டில் கீழே உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரிலாம் பாகுபாடெல்லாம் இருந்தது. நான் மொதல் வந்து இங்கே வரும்போது, ஆசிரமத்துக்கு வரும்போது இங்கே ஒரு பாகுபாடு இல்லை. இங்கே வந்து யார் உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க எதுவுமே இல்லை. இங்கே யார் என்ன பேரு கூட கேட்கறது இல்லை, எல்லாம் ஐயான்னு கூப்பிட்றது தான். ஐயா அந்த மாதிரி வச்சிருக்காங்க அந்த ஆசிரமம். நான் இது வரைக்கும் நான் சின்ன வயசுலேருந்து இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு இடம் எனக்கு பார்த்ததே இல்லை. எல்லாரும் அன்போடு இருக்கிறாங்க. அன்பே சிவம் மனமே குருன்னு ஐயா சொல்லுவாங்க, அதே மாதிரி இருக்காங்க. எல்லா அனைவருக்கும் ஆத்மானுக்கும் மிக்க மிக்க நன்றி. ஆத்மானுக்கும் ஐயா.
இது பல ஆசிரமத்துங்களில் அந்த மாதிரி இருக்கிறாங்க, சில ஆசிரமத்துங்களில் அந்த மாதிரி கிடையாது. எல்லாரும் ஒன்று தான். இங்கே நீ கடவுளை தேடும்போது பணக்காரனா ஏழையான்னு கடவுள் பார்க்கறது இல்லை, உன் ஆன்மாவை தான் பார்க்குறான். பணக்காரனா ஏழையான்னு பார்க்கறது உலகம். உலகத்தில் நீ பார்க்கும்போது பணக்காரனா போ, ஏழையா போ, உயர்ந்தவனா போ, தாழ்ந்தவனா போ. ஆனால் இந்த ஆசிரமத்துக்குள்ளே வந்துட்டீன்னா இங்கே யாரும் உயர்ந்தவங்க கிடையாது, யாரும் தாழ்ந்தவங்க கிடையாது, யாரும் பணக்காரன் கிடையாது, யாரும் ஏழை கிடையாது, எல்லாரும் ஒன்று தான். அதை தானே அன்பு அன்பு அன்புன்னு சொல்லிங்கிறேன். கடவுளே அன்புல தான் இருக்கிறான். நீங்களே அன்பா இல்லைன்னா அப்புறம் கடவுள்கிட்ட எப்படி நெருங்குவீங்க? நீங்கள் முதல்ல அன்பாக இருக்க பழகணும். அந்த பழக்கத்துக்கு தான் இங்கே சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்றோம். ஏன்னா இங்கே ஏற்றத்தாழ்வே வரக்கூடாது, மனபேதமே வரக்கூடாது. வராத நிலையை கொண்டு போகணுன்னு தான் நான் ஆசைப்பட்டு செய்துன்னு இருக்கிறேன். மற்ற ஆசிரமத்தில் அவங்க உடலை பார்க்கும்போது பணக்காரனா ஏழையான்ற எண்ணங்கள் வந்துடுது. அதனால் அவங்கெல்லாம் அப்படி பண்ணுறாங்க. இங்கே நம்ம அப்படி பண்ணுறது இல்லைப்பா. இன்னைக்கு இவ்வளோ பெருசாக கட்டி கூட உட்கார இடம் இல்லாத ஜனங்க அங்கங்கே நிற்கிறதுன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதுக்கு என்ன செய்யறதுன்னே எனக்கு புரியல. ஜனங்க வந்து உட்காந்தா கிளாஸ் கேட்கும்போது அமைதியாக உட்காந்துடணும் எதிரோ. ஆனால் உட்கார்றதுக்கே இடம் இல்லாத நின்றுன்னுக்குறீங்க. இதுக்கெல்லாம் ஒரு நாள் விடிவு வரும், எல்லாரும் உட்காந்து பார்க்குற மாதிரி வரும். அதுக்காக நான் முயற்சிகள் பண்ணி செய்கிறேன். கொஞ்சம் காத்திருங்க, கஷ்டப்படாமல்.
உலகத்தில் உள்ள என்னுடைய அருமை சீடர்களுக்கும் உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கும் என்னுடைய அன்பான பக்தர்களுக்கும் ஆத்ம வணக்கம்.
பில்லர்லாம் போட்டுக்குது, கீழே பேஸெல்லாம் போட்டாச்சு. இதை கட்டி முடிக்கணும். நீங்கள் அந்த பில்டிங் கட்டுறதுக்கு உதவி செய்ததில் நான் அந்த பில்டிங்கையும் கட்டி கொஞ்சம் காசு இருந்தது, அது கூட அனுப்புகிற டொனேஷனு அதே இது குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்தேன். இப்போ இதை கட்டுறதுக்கு எனக்கு பொருளாதாரம் இல்லை. இதை வந்து நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா இதை சீரும் சிறப்புமாக கட்டி முடிப்பேன். சமையல் ரூமு, டைனிங் ஹாலு போட்டுட்டோம். இன்றைக்கி உலகத்திலேருந்து வந்தாலும் சரி, இந்த உள்ளூர் நாட்டுக்குள்ளே இருந்து வந்தாலும் அத்தனை பேருக்கும் இது பயன் தரும். பயன் தரத்துக்காக இந்த வேலையை செய்கிறோம். இதை எல்லாரும் உகந்து மனம் உகந்து தர்மத்தை பண்ணீங்கன்னா இதை சீரும் சிறப்புமாக கட்டி முடிப்பேன். பிரம்மசூத்திர குழு, தியாகு, நித்திய ஜோதி, ஜீவானந்தம் இவங்களுடைய அக்கௌண்ட்டுங்களுக்கு நீங்கள் டொனேஷன் அனுப்பிச்சிங்கன்னா அது ஆசிரமத்துக்கு வந்து சேர்ந்துடும். அதனால் இது நீங்கள் முடிஞ்சவங்க உதவி செய்யுங்க. இது யாரும் கட்டாயம் கிடையாது. முடியாதவங்க அதுக்காக சிரமப்பட வேணாம். முடிஞ்சவங்க மட்டும் பண்ணால் போதும். நன்றி, வணக்கம்.
போளிவாக்கத்தில் சண்முகநாயகன் சன்னதி இருக்கிறது. அதில் ஞான மார்க்கத்தை காட்டும் அற்புத குருவருள் கிடைக்கிறது. போளிவாக்கத்தில் சண்முகநாயகன் சன்னதி இருக்கிறது. அதில் ஞான மார்க்கத்தை காட்டும் அற்புத குருவருள் கிடைக்கிறது.